பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடியில் உள்ள அருள்மிகு சுவாமி அழகிய நம்பிராயர் தேவஸ்தான திருக்கோவிலில் பங்குனி பிரம்மோற்சவத்தையொட்டி 5 கருட சேவை விமர்சையாக நடைபெற்றது. இக்கோயிலில் பெருமாள் 5 நிலைகளில் அருள் பாலிக்கிறார். விழாவின் 5ஆம் நாள் நிகழ்ச்சியாக தாயார்கள் சமேத 5 பெருமாளுக்கும் சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. அழகிய நம்பிராயர் தங்க கருட வாகனத்திலும் மற்ற நம்பி பெருமாள்கள் பிற கருட வாகனத்திலும் எழுந்தருள மகா தீபார்த்தனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 5 நம்பிகளும் மந்திரகிரி பர்வதத்தில் இருக்கும் சித்தருக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அழகிய நம்பிராயரை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே அதிகாரிப்பட்டியில் உள்ள இளஞ்சாவூர் முத்துமாரியம்மன் கோயில் பங்குனி பொங்கல் விழாவை முன்னிட்டு முளைப்பாரி எடுக்கும் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. திரளான பெண்கள் முளைப்பாரியை ஊர்வலமாக கொண்டு சென்று பூலம்பட்டியில் உள்ள குளத்தில் கரைத்த பின்னர் அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். சுற்றுவட்டார பகுதி மக்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியில் உள்ள பகவதி அம்மன் கோவில் மாசி திருவிழாவையொட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பாரம்பரியமிக்க நடனத்துடன் தீச்சட்டி எடுத்தும் சிலம்பம் சுற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து பகவதி அம்மன் எழுந்தருளிய சிறிய தேரை பக்தர் ஒருவர் முதுகில் அலகு குத்தி இழுத்து வேண்டுதலை நிறைவேற்றினார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் பிரசித்தி பெற்ற உலகாம்பிகை உடனுறை பாபநாசநாதர் சுவாமி திருக்கோவிலில் சித்திரை விசுவை முன்னிட்டு திருத்தேர் கால்நாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நிகழ்ச்சி வரும் 13ஆம் தேதி நடைபெறுகிறது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை முருகன் கோவிலில் தேய்பிறை சஷ்டியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பாலமுருகனுக்கு மஞ்சள், சந்தனம், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் 11 வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதன் பின்னர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் சஷ்டி கவசம் பாடி அரோகரா பக்தி கோஷம் எழுப்பி முருகப்பெருமானை வழிபட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் பழமை வாய்ந்த வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலில் மாசி மக திருவிழாவில் தேவார திருப்பதிகங்கள் பாடும் ஐதீக திருமுறை திருவிழா நடைபெற்றது. தேவார திருப்பதிகங்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டதை தொடர்ந்து யானை வாகனத்தில் வைத்து தேரோடும் ரத வீதிகளில் வீதி உலா கொண்டு வரப்பட்டது. இதனையடுத்து திருநாவுக்கரசர் வார வழிபாட்டு மன்றத்தினர் இன்னிசையுடன் ஓதுவார்கள் தேவார திருமுறைகளை பாடியவாறு ஊர்வலமாக வந்து திருக்கோவிலை அடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பிரசித்தி பெற்ற காளியம்மன் கோவிலில் உள்ள ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமியையொட்டி பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம் உள்ளிட்டவற்றால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்யப்பட்டது. பின்னர் பஞ்சதீப மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபட்டனர். ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டனர்.
தேய்பிறை பஞ்சமியையொட்டி தேனி நகரில் பழமை வாய்ந்த அருள்மிகு சிவகணேச கந்த பெருமாள் திருக்கோவிலில் வாராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த யாக குண்டத்தில் பலவித மூலிகை பொருட்கள் கொண்டு யாகம் வளர்க்கப்பட்டது. பூஜிக்கப்பட்ட புனித கலச நீரால் அம்மனுக்கு அபிஷேகம் நடத்தியதைத் தொடர்ந்து பட்டாடை உடுத்தி மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டது. இதனையடுத்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ராஜேந்திரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றி வேத மந்திரங்கள் முழங்க குடம் முழுக்கு நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பகோணம் பந்தடி மேடை அருகே அருள் பாலிக்கும் காத்தாயி அம்மன் ஆலயத்தின் 116ஆம் ஆண்டு பத்ரகாளியம்மன் திருநடன விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பத்ரகாளியம்மன் ஊஞ்சல் உற்சவம் திருவீதி உலா நடன நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் மாவிளக்கு படைத்து அர்ச்சனை செய்து மலர்கள் தூவி அம்மனை வழிபட்டனர். தென் கைலாயம் என போற்றப்படும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள அருள்மிகு தாயுமான சுவாமி திருக்கோவிலில் பங்குனி விசாகத்தை முன்னிட்டு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முத்துக்குமாரசாமி சிறப்பு அலங்காரத்தில் நூற்றுக்கால் மண்டபத்தில் எழுந்தருள மாங்கல்ய தாரணம், மாலை மாற்றுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்னர் மேல வாத்தியங்கள் இசைக்க வள்ளி தெய்வானைக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாணம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை செய்யப்பட்டது. பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியின் திருக்கல்யாண நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர்.
இலங்கை நுவரெலியா மாவட்டம் சிவனொளி பாதம் மலை அடிவாரத்தில் அமைய பெற்றுள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் பக்தர்கள் புடைசூழ மிக சிறப்பாக நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தின் மீது புனித நீரூற்றி கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காண்பதற்கு.